இப்போ என்னோட ஒரு 30 ஆண்டு கால பயணத்துல சமீபத்துல ஒரு 10 ஆண்டு காலம் பார்க்கும்பொழுது இந்த இளம் தலைமுறை எதற்காக விவாகரத்துக்கு போறாங்கன்னு நமக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா விவாகரத்துக்கு பிறகு அதை கொண்டாடுவது இல்ல, விவாகரத்து ஃபைல் பண்ணிட்டு ஒரு பேச்சுலர்ஸ் பார்ட்டி கொடுக்குற மாதிரி நான் சிங்கிளா போக போறேன்னு ஒரு பார்ட்டி. ஒரு கிளைண்ட் வந்திருந்தாரு. அவர் வந்து விவாகரத்து பண்ணணும் அப்படின்னு கேட்டார். நான் என்ன ரீசன் சொன்னேன். அந்த சம்சாரம் வந்து ரொம்ப அழுதுச்சு. ஏம்மா ஏன் அழுகுறேன்னா, அவருக்கு பிடிச்ச ஒருத்தர் விவாகரத்து பண்றாரு, ஒரு பெரிய ஸ்டாரு, அதனால என்னையும் நீ விவாகரத்து பண்ணு, எங்க அண்ணன் விவாகரத்து பண்றா நானும் பண்றேன். பேசிதான் சண்டை போட்டு தான் அடிச்சுதான் குரூயல்ட்டியை கொண்டு வரணும்னு இல்லை. பேசாம குரூயல்ட்டி வர கேசஸ்லாம் இருக்கும். பேசி 8 வருஷம் ஆன கப்பல்லாம் நாங்க பார்த்துருக்கோம். ஒரே வீட்டில் ஒரே கட்டில படுத்தவங்க 8 வருஷம் பேசலேன்னு அவங்களுக்கு விவாகரத்து வரும்போது அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கே தெரியும். என்னோட பார்வையில ஒரு பிரபலமும் ஒரு சாமானிய மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய திருமண உறவுகளும் சிக்கல்களும் விவாகரத்தும் ஒரே தராசில் வைத்துதான் பார்க்கப்பட வேண்டும்.
வணக்கம் நேயர்களே. சமீபத்துல ஜிவி பிரகாஷ் சைந்தவி ரொம்ப பள்ளி காலத்துல இருந்தே லவ் பண்ணி 2013ல திருமணம் செய்து கொண்டாங்க. 11 ஆண்டுகள் வாழ்க்கைக்கு பிறகு விவாகரத்து அப்படின்னு 2 பேரும் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு சம்பவமா இருந்தாலும் இது மாதிரி நம்ம நிறைய சம்பவங்களை தொடர்ந்து திரைத்துறையில பார்த்துட்டு இருக்கோம், சாதாரண வாழ்க்கையில கூட பார்த்துட்டு இருக்கோம். ஏன் காதல் திருமணங்கள் கூட இது போன்ற சூழல்ல வந்து முடியுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்விதான். இது சார்ந்து பேசுவதற்காக வழக்கறிஞர் ஆதிலட்சுமி லோகமூர்த்தியோடு நம்ம இணைந்திருக்கிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேம். இன்னைக்கு கேசஸ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய மேட்ரிமோனியல் கேசஸ். லவ் பண்ணி கல்யாணம் பண்றாங்க, அது 10 வருஷத்துக்கு அப்புறம் 15 வருஷத்துக்கு அப்புறம் பிரியிறாங்க அப்படிங்கும்போது எதனால ஏற்படுது?
நம்ம திருமணம் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கால காலமாக திருமணம் அப்படிங்கிறது 1000 காலத்து பயிர். அந்த திருமணத்துக்கு வந்து ஒரு சாங்டிட்டி கொடுத்துருந்தாங்க. அதுக்கான கௌரவத்தை கொடுத்து அதுக்குள்ள தங்களோட கடமைகள் என்ன, நம்மளோட உரிமைகள் என்ன அப்படின்னு ஒரு நிலைப்படுத்தி இருந்தாங்க. அப்புறம் காலம் போக போக பெண்ணிய சிந்தனையாளர்கள் வரும்போது, பெண் உரிமைகள்லாம் பேசும்போது சில நேரங்கள்ல அந்த அடக்குமுறையில் இருக்க பெண்கள் வந்து வெளியே வரத்துக்கால விவாகரத்துகள் எல்லாம் பேசப்பட்டது. இப்போ என்னோட ஒரு 30 ஆண்டு கால பயணத்துல சமீபத்துல ஒரு 10 ஆண்டு காலம் பார்க்கும் பொழுது இந்த இளம் தலைமுறை எதற்காக விவாகரத்துக்கு போறாங்கன்னு நமக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல விவாகரத்து அப்படிங்கிற வார்த்தையை வெளியே சொல்ல மாட்டாங்க. It is stigma அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா விவாகரத்துக்கு பிறகு அதை கொண்டாடுவது இல்ல, விவாகரத்து ஃபைல் பண்ணிட்டு ஒரு பேச்சுலர்ஸ் பார்ட்டி கொடுக்குற மாதிரி நான் சிங்கிளா போக போறேன்னு ஒரு பார்ட்டி. இந்த மாதிரி கல்ச்சர்லாம் கேள்விப்படும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சில பிரபலங்கள் கூட தன்னோட திருமண முறிவுக்கு அப்புறம் அதை வந்து கொண்டாடுகிறார்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசணும். இன்னைக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில அந்த வாழ்க்கைக்குள்ள நம்ம வாழ்றதை காட்டிலும் அதுல இருந்து வெளியே வந்து சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு விவாகரத்து கண்டிப்பா ஏற்புடைய விஷயம். ஆனா திருமணம்ங்கிற ஒரு கமிட்மெண்ட்டை புரிஞ்சுக்காம அதுக்குள்ள அடியெடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளியே வரும் பொழுது அது தேவையில்லாத ஒரு விஷயம்தான். அது தனி நபர்களா, இண்டிவிஜுவல்ஸ், மக்கள் யாரும் தெரியாத ஒரு மூலையில இருக்கக்கூடிய யாரோ ஒரு எக்ஸ் அண்ட் ஒய்க்கு இந்த விவாகரத்து நடக்கும்போது அதை பேசுறது இல்லை. ஆனா பிரபலமா இருக்கவர்கள், அதுவும் திரைத்துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் விவாகரத்து வரும்போது அது யாரா இருந்தாலும் அதை பேசுறாங்க. காமன் மேன் ஆகட்டும், ஊடகமாகட்டும், எல்லாரும் பேசுறாங்க. ஆனா நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இப்போ எனக்கும் உங்களுக்கும் தலைவலியும் காய்ச்சலும் வந்தா நமக்கு அது சிரமம், நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் பிரபலத்துக்கும் தலைவலியும் காய்ச்சலும் வந்தா அவங்களுக்கு அது சிரமம், அவங்களுக்கு. இதெல்லாம் பர்சனல் நமக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகள். அதே மாதிரிதான் அவங்களோட திருமணம், அவங்களோட விவாகரத்தையும் நம்ம பார்க்கணும். அவங்கள வந்து நம்ம அடையாளப்படுத்தி பார்க்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அவங்க ஒரு ரோல் மாடலா நம்ம பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை நம்ம வந்து அதை ரொம்ப பெருசா பேசும்போது அதோட பாதிப்புகள், ரெப்பகேஷன்ஸ் நிறைய இருக்கு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு கிளைண்ட் வந்திருந்தாரு. அவர் வந்து விவாகரத்து பண்ணணும் அப்படின்னு கேட்டாரு. நான் என்ன ரீசன் சொன்னேன். அந்த சம்சாரம் வந்து ரொம்ப அழுதுச்சு. ஏம்மா ஏன் அழுகிறேன்னா, அவருக்கு பிடிச்ச ஒருத்தர் விவாகரத்து பண்றாரு, ஒரு பெரிய ஸ்டாரு, அதனால என்னையும் நீ விவாகரத்து பண்ணு, எங்க அண்ணா விவாகரத்து பண்றா நானும் பண்றேன். இது நடந்தது எனக்கு வந்த ஒரு கிளையண்ட்ல. எனக்கு புரியல. அப்புறம் அவர்களை கூப்பிட்டு பேசி அப்புறம் ஒரு கவுன்சிலிங் அனுப்பிச்சு அப்ப எனக்கு தோணுச்சு, எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம செயல் வந்து இன்னொருத்தரை தாக்கக்கூடிய விஷயமா இருக்குமோ அப்படிங்கிற விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இது. அதாவது we are idolising people. நம்ம இப்ப பார்த்தோம் அப்படின்னா கிரிக்கெட்ல தோனியை நிறைய பேருக்கு பிடிக்கும், அதே மாதிரி நிறைய சூப்பர் ஸ்டாரை பிடிக்கும், எல்லாம் நிறைய பேரை நம்மளுக்கு பிடிக்கும்னு சொல்லி ஒரு லிஸ்டே வச்சிருப்போம் நமக்கு. அப்ப அவங்களுக்கு நல்லது தான் நம்ம எப்படி சந்தோஷப்படுறோமோ, அவங்களுக்கு ஏதாவது நடக்கும்போது நம்ம துக்கப்படுறோம். இந்த விவாகரத்தை வந்து ரொம்ப அதிகப்படியா அதுக்கு ஒரு இம்பாக்ட் கொடுத்து, அதுவும் இப்ப சாதாரண ஒரு மக்கள் அவங்க வந்து போய் கோர்ட்ல நிற்கும் போது யாரும் அதை பத்தி கேட்கறது இல்லை. ஆனா இப்படிப்பட்ட ஒரு பிரபலமா இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை நாமளே பேசுறது தவறோ அப்படிங்கிற சிந்தனை கூட எனக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. நம்மள மாதிரி அவங்களுக்கு வாழ்க்கை முறை நம்மள மாதிரியே தான் இருக்கு. திரை உலகம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த காலத்துல இருக்க திரைத்துறையினர் எத்தனை பேர் விவாகரத்து பண்ணாங்கன்னு லிஸ்ட் எடுங்க, இந்த காலத்துல லிஸ்ட் எடுங்க. அதே மாதிரிதான் சாமானிய மக்களும் இருக்காங்க. அந்த காலத்துல இருக்க தாத்தா பாட்டி அப்பா அம்மாவை லிஸ்ட் எடுங்க, இந்த காலத்துல இருக்க இளம் தலைமுறையை லிஸ்ட் எடுங்க. ரெண்டு சமமா தான் இருக்கும். திரைத்துறையில விவாகரத்து அப்படிங்கிற அடையாளம் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய மனித எண்ணங்கள் வந்து We are all in a compressed life. ஒரு ப்ரெஷர் குக்கர் வாழ்க்கை வாழ்ந்துட்டு. அதே மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் லைஃபுக்குள்ள நான் ஒரு தனி மனிதன், எனக்கு ஒரு தனி மனித உரிமை இருக்குது அப்படின்னு அந்த இண்டிவிஜுவலிசம்குள்ள நிறைய போக ஆரம்பிக்கும். அப்போ நமக்கான உரிமை நம்ம கேட்கும்பொழுது சில நேரங்கள்ல அது நம்மளுக்கு சுவாசிக்கவே முடியல இந்த ரிலேஷன்ஷிப்ல அப்படின்னா அவங்க விவாகரத்து பண்ணிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா அவங்களுக்கு அது இருக்கா இல்லையா நாம யாரும் ஜட்ஜ் பண்றதுக்கு
நீங்க சொன்ன அந்த ஒரு விஷயம் தான். சுவாசிக்கவே முடியல. அதாவது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னா போகலாம். பட் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு, பள்ளி வாழ்க்கையிலேருந்தே லவ் பண்ணி, கேரியருக்கு சப்போர்ட் பண்ணி, இணைந்தே கேரியர்ல நடத்திட்டு, எல்லாருடைய பிளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே தெரியும். இதுதான் குடும்பம் அப்படின்னு தெரியும். நமக்கு என்ன வேணும்னு தெரியும். நமக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு தெரியும். இதெல்லாம் தாண்டி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்துருமா?
வரலாங்க. ஏதாவது பேசேஜ் ஆஃப் டைம் எல்லாருக்கும் வரும். என் வீட்டில் வரும், அதே மாதிரி பக்கத்து வீட்டில் வரும், எல்லாருக்குமே அது வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. Some people overcome it, some people cannot overcome it. ஓகேங்களா? ஒரு திருமண உறவுல புரிதலின்மை அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜில் வரலாம். ஒரு பொறாமை கூட வரும். ஒரே ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு டாக்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் வரும்பொழுது அவங்க என்னை விட கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கிரைட்டீரியா சொல்லலாம். ஐடி செக்டார்லேருந்து வரும்போது நானும் அவங்களும் டீம் ஹெட்டாக இருந்தோம், இப்போ அவங்க ஒரு படி மேலே போயிட்டாங்க. சம்வேர் இந்த ப்ரொஃபஷனல் லைஃப்பையும் நம்ம பர்சனல் லைஃப்பையும் நம்ம மானிட்டரி ஆஸ்பெக்டில் கொண்டு போய் இணைச்சிடுறோமோ அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸும் நமக்கு வர ஆரம்பிக்கும். Pure marriage life out of relationship bonding, அதில் வந்து பணத்துக்கோ அதுக்கு ஜாதி மதத்துக்கோ எதுக்குமே ஒரு இடம் இல்லாமல் நம்ம ஒரு உறவுக்குள்ளே இருக்கும் பொழுது it will not have any repercussions. But நம்ம ஒரு அடையாளப்படுத்தி நமக்கான ஐடென்டிட்டியை, நமக்கான ஒரு மானிட்டரி பெனிஃபிட்ஸ், நம்ம ஒரு எதிர்பார்ப்போடு போகும்போது அந்த எதிர்பார்ப்பு எங்கேயாவது ஒரு இடத்துல தடை வருது அப்படின்னா அதில் ஒரு பிரச்சனை வரும். பட் எல்லா மேரேஜஸ் மாதிரி தான், somewhere there will be cruelty. அவங்க பேசுகிற வார்த்தை நமக்கு பிடிக்காம இருக்கும், அவங்க செய்கிற செயல்ஸ் பிடிக்காம இருக்கும். குரூயல்ட்டினா எல்லாரும் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. பேசாமல் இருக்கிறதே குரூயல்ட்டி. முகமே பார்க்க மாட்டாங்கங்கிறது குரூயல்ட்டி. என் முகம் பார்க்க மாட்டாரு, என்னோட பேச மாட்டாரு, it's a cruelty. அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள எனக்கு ஒரு அங்கீகாரம் இல்லைங்கிறது ஒரு குரூயல்ட்டி. பேசிதான் சண்டை போட்டு தான் அடிச்சு தான் குரூயல்ட்டியை கொண்டு வரணும்னு இல்லை. பேசாமல் குரூயல்ட்டி வர கேசஸ்லாம் இருக்கும். பேசி 8 வருஷம் ஆன கப்பல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஒரே வீட்டில் ஒரே கட்டில் படுத்தவங்க 8 வருஷம் பேசலேன்னு அவங்களுக்கு விவாகரத்து வரும்போது அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கே தெரியுது. So there are so many things. நம்ம லாவில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உள்ளடக்கம். Some people say it is cruelty, some people say it is decision. யாராவது ஒருத்தர் அதில் விட்டு கொடுத்து அதை அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லி போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இல்லை ரெண்டு பேருமே they will decide and come ஒரு டீசெண்டான ஒரு ஃபினாலிட்டி கொடுத்துடலாம் அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளன்னு. I think we have to respect each and every individual. ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் இருக்கக்கூடிய அவரோட உரிமை, ப்ரைவேட் ரைட்டுக்குள்ளே போகிறோம். அந்த திருமண உறவுகள் அப்படிங்கும்போது தேவையில்லாமல் அந்த 4 சவத்துக்குள்ளே போகிறதுக்கு நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை, யாருக்குமே இல்லை. That's our private life. அது பிரபலமாக இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக இத்தனை பேச்சுக்களும் பேச்சுக்களும் அவங்க வாங்கணும்னு இல்லை. அதில் ரெண்டு சைடுக்குமே திட்டு வரும், விவாதிப்பாங்க, யாரோ ஒருத்தர் பேசுவாங்க. நம்ம யாராவது ஒருத்தர் நம்மளை தப்பா பேசினாலே நமக்கு மனசு தாங்காது. அப்போ அவங்க பிரபலமா இருக்க காரணத்துக்கால மீண்டும் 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 அதே கேள்விகள் வந்து கேட்கப்படும் போது சில நேரங்கள்ல இந்த பிரபலத்தோட குடும்பத்தார்களுக்கு அந்த பிரச்சனை வரும். எனக்கு வர பிரபலம் யாராவது வந்து நான் கொடுத்தா என்கிட்ட கூட கேள்வி இல்லைங்க, எங்க அப்பாவுக்கு இந்த கேள்வி வருது, என்னோட சிஸ்டருக்கு இந்த கேள்வி வருது. அவங்க ஜென்ரலா போகும்போது இந்த it's creates an inquisitiveness. நமக்கு என்னன்னா, ஒரு பிரபலமா இருந்துட்டாருன்னா அவ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன பண்ணான்னு தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுற மாதிரி அவரோட லைஃப்ல என்ன வருது, இந்த மாதிரி விஷயங்கள் வெளியே வரும்போது ஒரு கியூரியாசிட்டியா வெளியே நம்மளுக்கு கிளப்பி விட்டுரும். அந்த விஷயம்தான் நமக்கு வந்து இவ்வளோ தூரம் சிந்திக்க தோணுது. என்னோட பார்வையில ஒரு பிரபலமும் ஒரு சாமானிய மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய திருமண உறவுகளும் சிக்கல்களும் விவாகரத்தும் ஒரே தராசில் வைத்து தான் பார்க்கப்பட வேண்டும்.
தங்கள் 2 பேருக்குள்ள பிரச்சனை. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தங்க குழந்தைங்களுக்காக தான் அவங்க வாழ்றாங்க. அப்ப அந்த குழந்தை யாரிடம் வளர வேண்டும்? அவங்களுடைய மனம் எப்படி மாறும்? இப்படி பெற்றோர்கள் பிரிந்திருக்கிற போது?
குழந்தைகள் அப்படின்னு எண்ணும்போது ரொம்ப சிரமம் தாங்க. ஏன்னா குழந்தைகள் கிட்ட போய் நீங்க கேட்டீங்க அப்படின்னா 2 குழந்தையும் அப்பா அம்மா வேணும் தான் சொல்லும். 4 குழந்தை இருந்தால் 4 குழந்தையும் அப்பா அம்மா வேணும் தான் சொல்லும். ஒரு குழந்தையா இருந்தாலும் அப்பா அம்மா வேணும் தான் சொல்லும். ரொம்ப ரேர் கேசஸ்ல எனக்கு அம்மாவை பிடிக்காது அப்பாவை பிடிக்காதுன்னு சொல்ற குழந்தைகள் ரொம்ப ரேர். இப்போ நாம நினைச்சுப்போம் 2 குழந்தைய அவங்களுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, 4 குழந்தைங்க இருக்கு அவங்களுக்குள்ள பார்த்துப்பாங்க அப்பா அம்மாவை. அவங்களுக்கு எத்தனை பேர் அவங்களோட இருந்தாலும் தாத்தா பாட்டியவே இருந்தா கூட அப்பா அம்மாங்கிற கேரக்டர் இருக்கணும். ரொம்ப ரேர் கேசஸ்ல அந்த அப்பா அம்மா செய்யக்கூடிய தவறுகள் அந்த குழந்தைகளை பாதிக்குங்கிற பட்சத்தை தவிர மற்ற நேரத்துல எல்லா parent has a duty over the kid, right over the kid நான் சொல்லவே மாட்டேன். குழந்தைகள் நம்மளால வராங்க, குழந்தைகள் நம்ம மூலம் வரக்கூடிய குழந்தைகளுக்கு நாம் ஒன்றும் அதிகாரிகள் கிடையாது, நாம் ஒன்றும் கஸ்டோடியன் தான். நாம நம்மளோட எண்ணங்களை அவங்க மேல திணிக்க முடியாது. அப்ப நமக்கு பிரிவினை ஏற்படுத்துதுன்னா let's part as couple, live as good பேரண்ட்ஸுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. நிறைய பிரபலங்களை நீங்க பார்க்கும்பொழுது as parents they will travel well. அதை பார்க்கும்போது நம்ம தோணும் ஒழுங்காவே இருந்திருக்கலாமே சேர்ந்து. அப்படி கிடையாது. அவங்க duty towards their children they are doing it well. அவங்க ஒரு தகப்பனாவும் தாயாவும் தாம் பெற்ற குழந்தைகளுக்கு தன்னோட கடமைன்னு ஒன்று இருக்கு. அந்த குழந்தை வளர்ப்புல bearing and rearing of child அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இப்போ தன்னோட பங்களிப்பு என்ன? அதுல 2 பேரும் பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் போகணுமா? 2 பேரும் அவங்க கல்யாணம் வரைக்கும் டிராவல் பண்ணுமா? கல்யாணத்தை முடிஞ்சு டிராவல் பண்ணணுமா? இதெல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருமணத்தை தாண்டி முறிவுகள், அதிக திருமணங்கள் ஏற்படுறதை கூட நீங்க பார்க்கலாம். ஒரு திருமணம் ஒரு முறிவு, அடுத்துக்கப்புறம் ஒரு திருமணம் சரியா போகுதுன்னு கூட சொல்ல முடியாது. 2 முறிவுகள், சில நேரங்களில் 3 மனமுறிவுகளை கூட பார்க்கக்கூடிய விஷயங்கள் கூட நம்ம பார்க்குறோம். அதனால வாழ்க்கை நமக்கு ஒரு ப்ரெஷர் குக்கர் சுச்சுவேஷனா இருக்கு. நமக்கு மூச்சு திணறுது அப்படின்னா அதை விட்டு வெளியே வரத்துக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்க தான் செய்கிறது.